Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை நல்லதொரு வியாழனில் நிச்சயமாக ஒரு அற்புதம் நடக்கப் போகிறது. இந்த சாயப்பா சொல்வதை கேட்டுவிட்டு நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. நிச்சயமாக நாளை பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியும். ஒரு மிகப்பெரிய வெற்றிகரமான மங்கள செய்தியை உனக்காக நிச்சயமாக நாளை கொண்டு வரப்போகிறேன். நல்லதொரு வியாழக்கிழமை அன்று உனக்கு நல்லதொரு மகிழ்ச்சியான செய்தி கொண்டு வரப்போகிறேன். அதை மகிழ்ச்சியுடன் பெற்றுக்கொள்ள தயாராக இரு. அதில் உன் வாழ்விற்கான மாற்றங்களை நிச்சயமாக ஒவ்வொன்றாக ஏற்படுத்தப் போகிறேன். சில நேரங்களில் இனி வாழ்க்கையில் நடக்காது என நினைத்து நீ வருந்திய காரியத்தை உன் சாயப்பா உனக்காக தரப்போகிறேன். அதை பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய் என் செல்லமே. பிறகு பார், உன்னை ஊரே போற்றும் நாள் வெகு தொலைவில் இல்லை. ஆனந்தம் பொங்க இனி வாழப்போகிறாய். இனிமேல் உன்னை அழவிட மாட்டேன். பட்ட கஷ்டம் எல்லாம் போதும். உனக்கு நல்லதொரு எதிர்காலத்தை உருவாக்கி தரப்போகிறேன். நீ எதையெல்லாம் என்னிடம் கேட்டாயோ அது உனக்கு கிடைக்கப் போகிறது. விரைவில் உன்னை நிரந்தரமான நல்லதொரு வேலையில் அமர வைக்கப் போகிறேன். உனது திறமைகள் அனைத்துமே வெற்றிகரமாக வெளிப்படும் நேரம் இது. யார் யார் எல்லாம் உன்னை வெறுத்தார்களோ அவர்கள் எல்லாம் உன்னை வியக்கும் வண்ணம் தத்தளித்து கொண்டிருந்த என் கரம் கொண்டு உன்னை தாங்கி இழுத்து பிடித்து வந்துள்ளேன். இனி உனக்கான காலம்தான் என் செல்லமே. நல்லதொரு மாற்றங்களை நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் நேரத்தில் உன் கனவுகள் எல்லாம் நிஜமாக்க உன் சாயப்பா உனக்கு நல்லதொரு விஷயமாக அருள்பாலிக்கப் போகிறேன். எல்லாம் உன் நம்பிக்கையும் பொறுமையிலும் உனக்கு நான் கொடுத்த பரிசுதான் அது. ஆகவே மற்றவர்கள் செய்யும் விமர்சனங்களை பற்றி அதிகமாக சிந்திக்க வேண்டாம் என் செல்லமே. ஏனென்றால் அவர்கள் வெவ்வேறு சிந்தனைகளையும் பாணிகளையும் கொண்டுள்ளனர். விமர்சனங்கள் உண்மையாக இருந்தால் உனக்கான அணுகுமுறையை மாற்றிக்கொள். இல்லை என்றால் உனது வாழ்க்கை லட்சியத்தில் மட்டும் கவனத்தில் செலுத்தி முன்னேற கற்றுக்கொள். நிலையான மனதை பெற ஒவ்வொரு காலை பொழுதிலும் உன் மனதை சர்வசக்தி வாய்ந்த இந்த சாயப்பாவினுடன் ஒன்று இணைந்து சாயி சாயி என்று என்னை மனதார வேண்டு. நிச்சயமாக உனக்கு ஒரு நல்லதொரு துணிவும் தெம்பும் கிடைக்கும். உன்னை கவலைப்படுத்தும் அளவுக்கு ஒருவனுக்கு துணிச்சல் இருந்தால் அதையும் தாண்டி மகிழ்ச்சியாக இருக்கும் அளவிற்கு உன்னிடம் தைரியம் இருக்க வேண்டும். நிச்சயமாக அது என் செல்லப்பிள்ளைக்கு இருக்கிறது. விதை போராடுவதால் மட்டும்தான் மண்ணிலிருந்து வெளிவந்து ஒரு மரமாக கம்பீரமாக நிற்கிறது.
நீயும் போராடினால் மட்டும்தான் உனக்கான துன்பங்களை கடந்து தடைகளை உடைத்து கம்பீரமான மனிதராக வெற்றியுடன் மிளிர முடியும். புரிகிறதா? ஆம் செல்லமே, வெற்றி ஒரு நிழல் போல தொடரும். பிடிக்க முயற்சிக்க வேண்டாம், நடந்து செல்லுங்கள். உனது வழியில் அது தானாகவே உன்னை பின்தொடரும். நீ பிரகாசத்தை நோக்கி நடக்கும்போதுதான் நிழல்கள் உன்னை பின்தொடரும் என்பதை நினைவில் வைத்துக்கொள். வெற்றியின் மதிப்பை தோற்றவனிடம் கேட்டு தெரிந்து கொள். வெற்றியின் மதிப்பை தோற்றுப்போனவனிடம் கேட்டு தெரிந்து கொள். தோல்வியின் இழப்பை வென்றவனிடம் கேட்டு தெரிந்து கொள். இருள் என்று தெரிந்தும் கண்களை திறந்து கொண்டுதான் நாம் பயணிக்கின்றோம். அதுபோலத்தான் தோல்வி என்று தெரிந்தாலும் முயற்சி செய்து கொண்டு இரு, வெற்றி காணும் வரை. எந்த பாதையில் சென்றால் வெற்றி நிச்சயம் என்று ஆராய்வதை விட எந்த பாதையில் சென்றால் வெற்றி எளிது என்று தான் ஆராய்ச்சி செய். எளிதான பாதையின் ஆபத்துக்களை உணராமல் பாதைகள் எப்போதும் வெற்றியை தீர்மானிப்பதில்லை. அங்கே நீ எடுக்கும் முயற்சி தான் தீர்மானிக்கும் உனக்கான வெற்றியை. வாழ்வில் தூண்டுகோலாக யாரை வேண்டுமானாலும் வைத்து கொள்ளலாம். ஆனால் ஊன்றுகோலாகத்தான் யாரையும் நம்பி இருந்து விடக்கூடாது. கண்ணுக்கு தெரிந்த போராட்டங்களை விட கண்ணுக்கே தெரியாதவரை போராடி பழகிவிட்டோம். போராட்டமா வாழ்க்கையா என்னும்போது வாழ்க்கை வெல்கிறது. எப்படி? உன் நம்பிக்கையால். எண்ணங்களில் உறுதியோடு இரு. எதிலும் நிச்சயமாக உனக்கு வெற்றி நிச்சயம் என் செல்லமே. அதே போலத்தான் பல நேரங்களில் நம்முடைய செயல்பாடுகள் நம் அருகில் இருப்பவரை பொறுத்துத்தான் இருக்கிறது. சுறுசுறுப்பான மனிதர்கள் அருகில் இருக்கும் பட்சத்தில் மெல்ல அந்த சுறுசுறுப்பு நம்மையும் தொற்றுக்கொள்கிறது. அதேபோல் சோம்பேறிகள் பக்கத்தில் இருக்கும்போது மெல்ல மெல்ல அந்த சோம்பேறித்தனம் நமக்கும் ஒட்டிக்கொள்கிறது. எனவே வாழ்க்கையில் முன்னேற விரும்பினால் நாம் ஆலோசிக்க வேண்டும். நமது அருகில் இருப்பது யார்? உற்சாகமானவரா, சுறுசுறுப்பானவரா, நம்பிக்கையானவரா, விரக்தி எண்ணம் உள்ளவரா என்று இடித்துரைக்க எடுத்துச் சொல்ல நல்ல மனிதர்களை தன் அருகில் வைத்து கொள்ளாததாலேயே தான் வீழ்ந்தவர்கள் பலர் இருக்கிறார்கள். மிகப்பெரிய வணிக நிறுவனத்தை துவக்கி கொடிகட்டி பறந்தவர்கள் தங்கள் பக்கத்தில் இருந்த தவறான நபர்களால் அவர்கள் வீழ்ந்து இருக்கிறார்கள். எனவே நமக்கும் நம் வெற்றிக்கும் இருக்கும் தொடர்பை போலவே உனது அருகில் இருப்பவரும் கூட தொடர்பு இருக்கிறது. இலக்கு குறிக்கோள் இல்லாதவர்களை நண்பர்களாக ஏற்றுக்கொள்ளவே கூடாது. நாம் கொண்ட குறிக்கோளை அடைய வேண்டும் என்று எப்போதும் துடிப்பவர்களாக உள்ளவர்களை தேடி பிடித்து நண்பர்களாக்கி கொள்ள வேண்டும்.
நம் அருகில் உள்ளவர்களால் நாம் எப்படி உற்சாகம் பெறுகின்றோமோ அதே போலவே தான் நம்மை பார்த்து மற்றவர்களும் எழுச்சி பெற வேண்டும் என்று நினைக்க வேண்டும். நம் அருகில் இருக்கும் அனைவரும் உற்சாகம் அடைந்தால் நம் அருகாமையினை அனைவரும் விரும்புவார்கள். உன் நண்பன் யார் என்று சொல், உன்னை பற்றி நான் கூறுகிறேன். இப்படி ஒரு பழமொழி உண்டு. நம் இலக்குகளை அடைவதற்கு நல்ல நண்பர்கள் அவசியம். நம்முடைய இலக்குகளை அடைவதற்கு நல்ல நண்பர்கள் அவசியம். நமது இலக்குகளை நோக்கி செல்வதற்கு அவர்கள்தான் உதவியாக இருப்பார்கள். நமது குறிக்கோளை அடைய பாடுபடும்போது நம்மை உற்சாகப்படுத்தி நம்முடன் கூட வருபவர்களை நண்பர்களாக தேர்ந்தெடு. உனக்கு உந்துதலாக உற்சாகப்படுத்துபவராக இருக்கும் நண்பர்கள் வட்டாரத்தில் இணைந்து கொள். பிறகு வாழ்க்கை என்னும் ஆழ்கடல், அனைவரும் ஒன்றேதான். அதில் மூச்சடக்கி மூழ்கினால் முத்துக்கள் கிடைக்கும். தன் நம்பிக்கையுடன் உழைப்பு வலிமையுடன் வளைந்து வலை வீசினால் மீன்கள் கிடைக்கும். எதுவுமே செய்யாமல் முன்வராமல் வாழ்க்கை என்னும் கடலில் கரையை மட்டும் தொட்டால் கால்கள் மட்டுமே நனைந்து ஈரமாகும். பிறகு வாழ்க்கையே போர்க்களமாகும். ஆம் செல்லமே, இதோ உன் சாய்பாபாவின் ஆலயத்தில் நிச்சயம் நீ ஒரு நபரை சந்திப்பாய். அங்கே உனக்கான வெற்றிக்கான நேரம் குறிக்கப்பட்டுவிடும். அந்த நபரிடம் பேசும்போதே உன் சாயப்பா தான் நமக்கு காட்சியளிக்கிறார் என உணர்ந்து அந்த தருணத்தில் சந்தோஷப்படுவாய். தேவையான சமயத்திலெல்லாம் உன்னை தேடி வந்து நிச்சயம் இந்த சாயப்பா உதவி புரிவேன். என் பிள்ளைக்கு செய்யாமல் நான் வேறு யாருக்கு செய்வேன்? உன்னை என் கூடவே நடத்தி செல்வேன். உன்னை பாதுகாப்பதும் உன்னை வழி நடத்தி செல்வதும் இந்த சாய்பாபாவின் கடமைதானே. ஆகவே என் மீது நீ கொண்டுள்ள நம்பிக்கைதான் உன்னை எப்போதும் காத்துக்கொள்ளும் என்பதில் சிறிதும் சந்தேகமே இல்லை. ஆகவே நாளைய விடியலில் உனக்கு ஒரு பெரிய அதிர்ஷ்டம் காத்து கொண்டிருக்கிறது. மகிழ்ச்சியுடன் காத்திரு, நிம்மதியாக தூங்கி எழு செல்லமே. உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.